இன்றைக்கு எங்களை எதிர்த்து பேசுகிற, விமர்சித்து பேசுகிற ஒன்றிய அரசை ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் பெரிய பெரிய வார்த்தைகளை பேசுவார். முதலமைச்சரை விமர்சிக்கிற போது கூட அவர் உணர்ச்சி வசப்பட்டு எதிரே இருக்கிற தங்களை சார்ந்த சிலர் கரவொலி எழுப்புகிறார்களே என்று சில வார்த்தைகளை பயன்படுத்துவது கேட்கிற எங்களுக்கு நாரசமாக இருக்கிறது. ஆனால் பொறுத்து கொண்டிருக்கிறோம். பொறுத்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு பொருள், பொது வாழ்க்கைக்கு வந்தவர்கள் தனி மனித மான அவமானத்தை ஒதுக்கி வைத்து விட வேண்டும் என்று பெரியார் சொன்ன காரணத்தினால் பொறுத்து கொண்டிருக்கிறோம். இல்லாவிட்டால் ஒரு முதலமைச்சரை பார்த்து வாய்க்கொழுப்பு என்று ஒருவர் பேசுகிறார். நாங்கள் பதிலுக்கு பதில் அப்படி பேசலாமா? பேசக்கூடாது. பேச தெரியாது என்பதல்ல, பேசக்கூடாது. காரணம், நிற்பது பொது மேடை, மக்களுக்கு முன்னால் என்கிற போது எங்களுடைய கடமை இன்னொருவரை இழித்து அல்லது அவர்களை விமர்சித்து கடுமையாக வார்த்தைகளால் அர்ச்சிப்பதல்ல, எங்களுடைய பெருமைகளை சொல்லித்தான் நாங்கள் மக்கள் ஆதரவை திரட்ட வேண்டும். சொல்வதற்கு பெருமை இல்லாதவர்கள் தான் அடுத்தவர்களை பற்றி பேசிக் கொண்டிருப்பார்கள். எங்களிடம் கட்சி இருக்கிறது, கொள்கை இருக்கிறது, தலைவர் இருக்கிறார், தொண்டர்கள் இருக்கிறார்கள், சாதனைகள் இருக்கின்றன, கடந்த காலத்திலே நாங்கள் செய்தவை நிறைய இருக்கின்றன. அந்த அடிப்படையில் சொல்கிறோம், இந்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் கல்விக்காக செலவழிப்பது என்பது மொத்த செலவில் வெறும் 2.5 விழுக்காடு தான். நிறைய விவரம் தெரிந்தவர்கள் இருக்கிறீர்கள். வெறும் 2.5 விழுக்காடு, 2.5% இதுதான் நம்முடைய நிதிநிலை அறிக்கையிலே மொத்தமான பணத்திலே கல்விக்காக அவர்கள் செலவிடுவது. ஆனால் தமிழ்நாடு அரசு எவ்வளவு செலவழிக்கிறது என்றால் சற்றேறக்குறைய 10.75% தங்களுடைய மொத்த செலவில் கல்விக்காக செலவழிக்கிறது. அதே போல மருத்துவத்திற்கு வெறும் 1.75% தான் மொத்த நிதிநிலையிலே ஒன்றிய அரசு செலவழிக்கிறது. தமிழ்நாட்டில் தம்பி இருந்து சாதிக்கிற இந்த துறையில் சற்றேறக்குறைய 4.75 விழுக்காட்டை தாண்டி நாங்கள் செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். எங்கு பார்த்தாலும் மருத்துவத்தை படிப்பதற்கு ஊக்கம் தருவது மட்டுமல்ல, மருத்துவ மக்களை சென்று தேடி தர வேண்டும் என்ற பொறுப்புணர்ச்சியோடு ஆட்சி நடத்துகிறோம். எங்களை விமர்சிக்கிறார்கள், கேட்டுக்கொள்கிறோம். காய்த்த மரத்திற்கு தானே கல்லடி என்பது போல, ஒன்றுமில்லாத முட்டை மரத்தை பார்த்து யாராவது கல்லை வீசுவார்களா? காய்த்து கனித்து தொங்குகின்ற மரத்திலே தான் கல்லால் அடிப்பார்கள், கனி கிடைக்கும் என்று. ஆக எங்களை அவர்கள் விமர்சிக்கிற போது நாங்கள் கேட்டுக்கொண்டு பதில் சொல்கிறோம். ஆக ஒரு ஆட்சி என்று சொல்லுகிற போது ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து செய்கிறோம். இதையெல்லாம் செய்கிற நாங்கள் சொல்லுகிற போது சில பேர் அடுத்த கட்டத்திற்கு போவார்கள், இவர்கள் இலவசத்தை கொடுத்து கெடுக்கிறார்கள், அப்படி கொச்சைப்படுத்துகிறவர்கள் இருக்கிறார்கள். இது இலவசமே அல்ல. இந்த நாட்டிலே வாழ்கிற மக்கள் தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளுகிற தகுதியை அடைகிற வரை அவர்களுடைய அடிப்படை தேவைகளை அரசாங்கம் பார்த்துக் கொள்கிறது, அவ்வளவுதான்.
ரேஷன் கடையிலே முதல் முதலாக, அது பலருக்கு தெரியாது, சிலருக்கு மறந்து போயிருக்கும். காரணம் அதெல்லாம் ரொம்ப நாட்கள் ஆகின்றன. ஒரு காலத்தில் ரேஷன் கடையிலே 2 அட்டைகள் இருந்தன. வறுமை கோட்டுக்கு மேலே உள்ளவர்களுக்கு ஒன்று, வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்களுக்கு என்று. மற்ற மாநிலங்களில் பக்கத்தில் இருந்த ஆந்திராவிலே கூட அப்போது வறுமை கோட்டுக்கு மேலே உள்ளவர்களுக்கு 13.5யும் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்களுக்கு 6.5 அரிசி. கலைஞர் காலத்திலே தான் எல்லோருக்கும் அரிசி 3.5 ரூபாய் என்று மொத்தமாக கொடுக்க ஆரம்பித்தார். பின்னர் அதுவே 1 ரூபாய் என்று ஆக்கினோம். பின்னர் இலவசமாகவே தர ஆரம்பித்தோம். கொஞ்ச நேரம் யோசித்து பாருங்கள். இப்படி எல்லோருக்கும் எல்லாம், யூனிவர்சல் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். எங்களுடைய ஆட்சியினுடைய தாரக மந்திரம் எல்லோருக்கும் எல்லாம். எல்லோருக்கும் என்றால் இந்த மேடையில் இருக்க எல்லோருக்கும். எல்லோருக்கும் என்று சொன்னால் இவர் அமைச்சர், இவர் சட்டமன்ற உறுப்பினர், இவர் பகுதி செயலாளர், நான் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற பேதமில்லை. அந்த இடத்தில் எல்லோரும் ஒன்றாக மாறுகிறோம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதை போல எல்லோருக்கும் எல்லாம். உதாரணத்திற்கு மாசுவுக்கு முந்திரி பருப்பும் இவருக்கு வேர்க்கடலையும் தருவது இல்லை. அவருக்கு வேர்க்கடலை என்றால் இவருக்கு வேர்க்கடலை, இவருக்கு முந்திரி பருப்பு என்றால் அவருக்கும் அதுதான். ஆக எல்லோருக்கும் எல்லாம் என்கிற போது சமத்துவமும் சமதர்மமும் உலாவுகிறது அல்லவா? அதுதான் இந்த ஆட்சியின் நோக்கம். பேதமில்லை, பிரிவினை இல்லை, உயர்வு இல்லை, தாழ்வு இல்லை, வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள், ஏழை பணக்காரர்கள் என்று எவரும் இல்லை. எல்லோருக்கும் எல்லாவற்றையும் தருகின்ற ஒரு ஆட்சியாக இது திகழ்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்தியாவின் மற்ற மாநிலங்கள் சொல்லுகின்றன, தமிழ்நாட்டை போல இங்கு கிடைத்திருப்பதை போல ஒரு முதலமைச்சர் எங்களுக்கு வேண்டும். We want a chief minister like Stalin என்ற குரல் டெல்லியில் எங்கள் செவிகளில் அடிக்கடி விழும். எந்த மாநிலத்திற்கு போனாலும் அவரை பற்றி பேசுகிறார்கள். நான் கியூபா நாட்டினுடைய தூதரை சந்திக்க செல்கிறேன். டெல்லியில் இருக்கிற தூதர் ஒரு நாள் அழைக்கிறார். அவர்களோடு நான் செல்ல அவரை சந்திக்கிற போது ஒவ்வொன்றாக பேசுகிற நேரத்தில் நான் சொன்னேன், there is a similarity between you and us. என்ன என்று கேட்கிறார். உங்களுடைய ஆதர்ச தலைவன் ஸ்டாலின், எங்களுடைய கட்சியின் தலைவன் பெயர் ஸ்டாலின் என்று. உடனே அவர் கட்டி பிடித்துக் கொண்டு தனியாக ஒரு படம் எடுத்துக்கொண்டார். அந்த பெயரை கேட்ட உடனே அவருக்கு ஒரு பரவசம். காரணம், அது வெறும் பெயரளவிற்கான பெயர் அல்ல, சமதர்மத்தை போதித்த ஒரு மாபெரும் தலைவன். மார்க்ஸ் லெனின் வரிசையில் எப்படி ஜோசப் ஸ்டாலினோ அதை போல இவருடைய ஆட்சியில் இதெல்லாம் நடைபெறுகிறது. ஆக கட்சியின் தலைவராக சிறப்பாக செயல்படுகிறார், ஆட்சியின் தலைவராக பொறுப்புணர்ச்சியுடன். இதுபோல் யார் நேற்றைக்கு பிறந்த நாள் காலையிலிருந்து மாலை 3 மணி வரை நின்று மக்களை சந்தித்திருக்கிறார். அதற்கு பின்னால் மாலையில் வீட்டுக்கு வந்தவர்களை சந்திக்கிறார். இப்போது எங்க இருக்கிறார் தெரியுமா? நாகப்பட்டினத்தில் இருக்கிறார்.
கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. பக்கத்தில் இருந்தவர்கள் எல்லாம் களைத்து போனார்கள். ஆனால் நேற்று முழுவதும் பார்வையாளர்களை சந்தித்து விட்டு இன்றைக்கு நாகப்பட்டினம் போய் நாளைக்கு அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் வீட்டு திருமணத்தையும் அரசு நிகழ்ச்சிகளும் கலந்து கொள்கிறார் என்றால் இப்படித்தான் ஒரு முதலமைச்சரை தேடுகிறோம் என்று மக்கள் சொல்ல வேண்டும். நான் இன்னொன்றை இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். கலைஞரை போல ஒரு தொலைநோக்கு பார்வை தீர்க்கதரிசி கொண்டவர்கள் யாரும் கிடையாது. குறைவு என்று நான் சொல்ல மாட்டேன், யாரும் கிடையாது என்று தான் சொல்ல வேண்டும். அண்ணா வழியில் வந்த தலைவர் அவர். அண்ணாவுக்கும் தொலைநோக்கு பார்வை மிக அதிகமாக உண்டு. நான் நேற்றைக்கு ஒரு செய்தி படித்தேன். வங்காளத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதில் தன்னை பற்றி எழுதுகிறார். நான் வெளிநாட்டுக்கு போகிற போது நான் இந்தியன் என்று அடையாளப்படுத்தி கொண்டாலும், நான் எந்த நாடு இந்த நாட்டை ஆண்டாலும் நான் ஒரு வங்காளியாகத்தான் இருப்பேன். வங்காளம் என்பது என் தேசிய இனம். இந்த இன உணர்வு எனக்கு வந்ததற்கு காரணம் தமிழ்நாட்டில் வாழ்ந்த the great leader CN Annadurai என்று சொல்கிறார். எந்த காலத்தில் 69 மறைந்த ஒரு தலைவன் இன்றைக்கு 56 ஆண்டுகள் ஆகிவிட்டன. வங்காளத்தில் வாழ்கிற ஒருவர் எனக்கு இருக்கிற உணர்வுக்கு காரணம் அறிஞர் அண்ணா என்று சொல்கிறார். இந்தியா என்பது பல தேசிய இனங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு நாடு. தேசிய இனம் என்றால் என்ன? தமிழர்கள் ஒரு தேசிய இனம், பஞ்சாபிகள் ஒரு தேசிய இனம், வங்காளிகள் ஒரு தேசிய இனம், காஷ்மீரிகள் ஒரு தேசிய இனம். இப்படிப்பட்டவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்த ஒரு துணைக்கண்டம் இது. தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம் செய்யுங்கள் என்று அறிஞர் அண்ணா நாடாளுமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை முன்வைத்து பேசுகிற போது நாட்டுக்குள்ளேயே நாடா என்று கேட்டார்கள். அது என்ன தமிழ்நாடு? தமிழகம் என்று வையுங்கள், தமிழ் மாநிலம் என்று வையுங்கள். முடியாது, தமிழ்நாடு என்றுதான் வேண்டும் என்று சொன்னபோது நாட்டுக்குள்ளே நாடு என்பது நீங்கள் பிரிவினையை இன்னும் கேட்கிறீர்கள் என்று பொருள். திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டு விட்டோம். ஒரு காலத்தில் அது எங்கள் முழக்கம். பின்னர் நாட்டுக்கு பகை வந்தபோது அந்த பகையிலிருந்து நாட்டை காப்பாற்ற பிரிவினை கோரிக்கை கைவிட்டோம். அதெல்லாம் வேறு கதை. ஆனால் நீங்கள் இப்போதும் நாட்டுக்குள் நாடு கேட்கிறீர்களே என்ற போது அண்ணா என்ன சொன்னார் தெரியுமா? திருத்திக் கொள்ளுங்கள், இந்தியாவே ஒரு நாடு அல்ல என்றார். சொன்னது வேளச்சேரியில் அல்ல, நாடாளுமன்றத்தில் சொன்னார். திகைத்து போய் பார்த்த நேரத்தில் சொன்னார், இந்தியா என்பது பல தேசிய இனங்களால், பல மொழிகள் கொண்டவர்களால், பல பண்பாடுகள் கொண்டவர்களால் உருவான ஒரு துணைக்கண்டம். ஒரு நாடு என்று சொன்னால் ஒரு மொழி, ஒரு இனம், ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரம் கொண்டதாக இருக்க வேண்டும். ஆனால் இந்தியாவில் பலதரப்பட்டவர்கள் இருக்கிற போது இது ஒரு துணைக்கண்டம். கண்டம் என்பது பல நாடுகளை உள்ளடக்கியது. இது ஒரு துணைக்கண்டம் என்ற அண்ணாவின் அறிவு புலமை அங்கே வெளிப்பட்ட போதுதான் யாராலும் எதிர்க்க முடியவில்லை. அந்த அருமையான பெயர் தமிழ்நாடு என்று இந்த மண்ணுக்கு சூட்டப்பட்டது. அண்ணா ஆட்சிக்கு வந்தவுடன் செய்த காரியம் அது.